நான் ஒரு ஓவியராக இருந்தேன். நான் ஒரு அழகான இருபத்தி நான்கு வயது பெண்ணுக்கு ஓவியம் வரைவது எப்படி என்று கற்றுக் கொடுத்து வந்தேன். ஒரு நாள் அவள் என்னை தன் வீட்டிற்கு அழைத்தாள். நான் அவள் வீட்டிற்கு போனேன். அவள் மிகவும் பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவள். அவள் தன் முழு வீட்டையும் எனக்கு காட்டினாள். வீட்டில் யாரும் இல்லை. திடீரென்று அவள் என் கையை தன் கையில் எடுத்துக்கொண்டு, என் பெயர் பிரகாஷ். எனக்கு இருபத்தி எட்டு வயது. நான் ஒரு சிறிய கிராமத்தை சேர்ந்தவன். ஆனால் படிப்புக்காக சென்னை வந்தேன். எனக்கு சிறு வயதில் இருந்தே ஓவியம் வரைவதில் ஆர்வம் இருந்தது. பன்னிரெண்டாம் வகுப்புக்கு பிறகு ஓவியத்திற்கென்றும் ஒரு தனி கல்லூரி மற்றும் படிப்பு இருக்கிறது என்று எனக்கு தெரிந்தது. பிறகு நான் சில நண்பர்களிடம் தகவல் சேகரித்து சென்னையில் உள்ள ஒரு கலைக்கல்லூரியில் சேர்ந்தேன். ஆரம்பத்தில் நான் நகரத்திற்கு புதியவன். எனக்கு யாரையும் தெரியாது. ஒரு சிறிய அறையை வாடகைக்கு எடுத்திருந்தேன். பகுதி நேர வேலை செய்து என் வாடகை மற்றும் உணவு செலவுகளை சமாளித்தேன். பகலில் கல்லூரி, மற்ற நேரங்களில் என் கலையை மேம்படுத்துவதற்காக கடினமாக உழைத்தேன். மெல்ல மெல்ல நான் ஒரு நல்ல ஓவியன் ஆனேன். ஆனால் ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில் என் வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடந்தது. அது என் வாழ்க்கை பாதையையே மாற்றியது. அந்த நாள் நான் என் அறைக்கு முன்னால் உள்ள தோட்டத்தில் உள்ள காட்சியை வரைய சென்றிருந்தேன். வானிலை மிகவும் இனிமையாக இருந்தது. லேசான குளிர்ந்த காற்று வீசியது. வானம் தெளிவாக இருந்தது. சூரியனின் மென்மையான கதிர்கள் இலைகளுக்கு இடையில் எட்டி பார்த்தன. நான் ஒரு மூலையில் உட்கார்ந்திருந்தேன். மரங்கள் மற்றும் வானத்தின் அழகிய காட்சியை என் கேன்வாஸில் வரைந்து கொண்டிருந்தேன். அப்போது பின்னால் யாரோ இருப்பதற்கான உணர்வு எனக்கு ஏற்பட்டது. ஒரு நபர் அமைதியாக என் பின்னால் நின்று கொண்டிருந்தார். நான் திரும்பவில்லை. ஓவியத்தில் மூழ்கியிருந்தேன். சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த நபர் என் அருகில் வந்து உட்கார்ந்தார். நான் திரும்பி பார்த்தபோது அவள் ஒரு அழகான பெண் என்பதை கண்டேன். அவளுக்கு சுமார் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வயது இருக்கும். அவள் இளம் பச்சை நிற உடையை அணிந்திருந்தாள். அவள் மிகவும் அழகாக இருந்தாள். அவள் முகத்தில் அப்பாவியான தோற்றமும் தன்னம்பிக்கையும் இருந்தது. நான் சில நொடிகள் அவளையே பார்த்து கொண்டிருந்தேன். என் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. நான் மீண்டும் தூரிகையை எடுத்தேன். ஆனால் என் கைகள் நடுங்கின. அவள் சிரித்துவிட்டு, நீங்கள் மிகவும் அழகாக ஓவியம் வரைகிறீர்கள், ஏன் நிறுத்திவிட்டீர்கள் என்று கேட்டாள். நான் லேசான வெட்கத்துடன் ஒன்றுமில்லை என்றேன். அவள், முழுமையாக முடியுங்கள், நான் பார்க்க விரும்புகிறேன் என்றாள். பிறகு நான் அமைதியாக ஓவியத்தை முடித்தேன். இதற்கிடையில் அவள் என்னிடம் பேசிக் கொண்டிருந்தாள். நீங்கள் உண்மையிலேயே மிக நன்றாக ஓவியம் வரைகிறீர்கள். எனக்கு ஓவியம் வரைவது என்றால் மிகவும் பிடிக்கும். நீங்கள் எனக்கு சொல்லித்தர முடியுமா என்று கேட்டாள். நான் ஏதோ யோசனையில் ஆழ்ந்தேன். கல்லூரி காரணமாக எனக்கு அதிக நேரம் கிடைப்பதில்லை என்றேன். அவள், உங்களுக்கு எப்போது விடுமுறை என்று கேட்டாள். நான் சனி மற்றும் ஞாயிறு என்றேன். அவள் சிரித்துவிட்டு, அப்படியானால் நான் சனி மற்றும் ஞாயிறு வரலாமா?
நீங்கள் தோட்டத்திலேயே சொல்லித்தரலாம் என்றாள். நான் சில நொடிகள் அவளை பார்த்து கொண்டிருந்தேன். அவள் ஒரு நல்ல குடும்பத்தைச் சேர்ந்தவளாக தெரிந்தாள். அவளை என் சிறிய அறைக்கு அழைப்பது சரியாக இருக்காது. அதனால் நான் சரி, நீங்கள் இங்கு தோட்டத்திற்கு வந்து விடுங்கள், நான் சொல்லித் தருகிறேன் என்றேன். அவள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். சரி, உங்கள் பெயர் என்ன என்று கேட்டாள். நான் என் பெயர் பிரகாஷ், நான் கிராமத்தைச் சேர்ந்தவன் என்றேன். அவள் என் பெயர் ஜென்சி என்றாள். நான் சிரித்துக்கொண்டே மிகவும் அழகான பெயர் என்றேன். பிறகு அவள் போகும்போது சனிக்கிழமை சந்திக்கலாம் என்று சொல்லிவிட்டு சிரித்தபடி சென்றாள். அவளது முகம், அவளது புன்னகை எல்லாம் என் மனதில் பதிந்து விட்டது. அந்த நாளுக்கு பிறகு என் மனம் எந்த வேலையிலும் ஈடுபடவில்லை. ஒவ்வொரு நொடியும் அதே முகம் என் கண்களுக்கு முன்னால் சுழன்றது. எப்படியோ ஒரு வாரம் கடந்தது. சனிக்கிழமை காலை நான் சீக்கிரம் எழுந்து தயாராகி தோட்டத்தை நோக்கி சென்றேன். அவள் ஏற்கனவே அங்கே அமர்ந்திருந்தாள். அவள் என்னை பார்த்ததும் சிரித்துக்கொண்டே கைகளை அசைத்தாள். என் இதயம் துடித்தது. நான் அவள் அருகில் சென்று அமர்ந்தேன். சூரியனின் மென்மையான கதிர்கள் மர இலைகளுக்கு இடையில் வடிகட்டி அவள் முகத்தில் விழுந்தன. அந்த கணம் எனக்கு ஒரு கனவை போல இருந்தது. நாங்கள் ஒரு பெரிய மரத்தின் அடியில் அமர்ந்து ஓவியம் வரைய ஆரம்பித்தோம். நான் அவளுக்கு விளக்கினேன். பென்சிலை எப்படி பிடிப்பது, காட்சியை சட்டகத்தில் எப்படி பார்ப்பது, காகிதத்தில் கோடுகளை எப்படி இடுவது. அவள் மிக கவனமாக கேட்டாள். அவள் கண்களில் ஒரு தனி ஒளி இருந்தது. நான் அவளுக்கு ஓவியம் சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க அவள் கற்றுக்கொண்டாள். அவள் தவறு செய்யும் போது நான் மெதுவாக அவளது கையை பிடித்து சரியான திசையை காட்டுவேன். அவள் சிரிப்பாள், நான் வெட்கப்படுவேன். அன்று நாங்கள் மணிக்கணக்கில் பேசினோம், சிரித்தோம், ஒன்றாக ஓவியம் வரைந்தோம். மாலையில் அவள் சரி, இப்போது ஏதாவது சாப்பிடலாம் என்றாள். பிறகு நாங்கள் இருவரும் தோட்டத்தில் இருந்து வெளியே வந்தோம். நாங்கள் சென்னையில் இருந்ததால் சுற்றிலும் கூட்டம் அதிகமாக இருந்தது. ஆனால் அந்த கூட்டத்திலும் எனக்கு அவள் மட்டுமே தெரிந்தாள். நாங்கள் இருவரும் நடைபாதையில் நடந்து ஒரு இடத்திற்கு சென்றோம். அங்கே ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். பிறகு நாங்கள் இருவரும் அவரவர் வீடுகளுக்கு திரும்பினோம். ஆனால் இப்போது எனக்கு அவளது நினைவு அதிகமாக வர ஆரம்பித்தது. ஒவ்வொரு நொடியும் அதே முகம், அதே புன்னகை என் கண்களுக்கு முன்னால் சுழன்று கொண்டிருந்தது. அடுத்த நாள் நான் மீண்டும் அதே தோட்டத்திற்கு சென்று அமர்ந்தேன். அப்போது பின்னாலிருந்து யாரோ வந்து என் கண்களை மூடினார்கள். இது யார் என்று எனக்கு புரியவில்லை. அப்போது கையை பிடித்து பார்த்தபோது உடனே நான் புரிந்து கொண்டேன், இது ஜென்சி, அவள்தான். நான் அவளது பெயரை சொன்னேன். அவள் சிரித்துவிட்டு, ஆஹா, நீங்கள் மிக திறமசாலி, உடனே கண்டுபிடித்து விட்டீர்கள் என்றாள். இவ்வளவு சொன்னவுடன் நாங்கள் இருவரும் சத்தமாக சிரிக்க ஆரம்பித்தோம். பிறகு நாங்கள் ஒரு மரத்தின் அடியில் சென்று அமர்ந்தோம். அன்று நான் சில மல்லிகை பூக்களை என் கூட கொண்டு வந்திருந்தேன். நான் அந்த பூக்களை எடுத்து அவள் கைகளில் வைத்தேன். அவள் அந்த பூக்களை முகர்ந்து பார்த்தாள். அவள் முகத்தில் வந்த புன்னகையும் அமைதியும் என் இதயத்தில் பதிந்துவிட்டது.
அந்த ஒளியில் அவள் மிகவும் அழகாக இருந்தாள். இதற்கு பிறகு நான் அவளுக்கு ஓவியம் வரைவதை சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன். மெல்ல மெல்ல எங்களுக்குள் ஒரு அழகான உறவு உருவாக ஆரம்பித்தது. வார நாட்களில் நாங்கள் சந்திக்கவில்லை. ஆனால் நான் அடுத்த சனிக்கிழமைக்காக ஆவலுடன் காத்திருக்க ஆரம்பித்தேன். சனிக்கிழமை காலை நான் தோட்டத்திற்கு சென்றபோது வாயிலில் ஒரு பலகை தொங்கவிடப்பட்டிருந்தது. இன்று தோட்டம் மூடப்பட்டுள்ளது. சிறிது நேரத்தில் அவளும் அங்கே வந்தாள். அவள், சரி, வேறு எங்கேயாவது போகலாம், நாம் உன் வீட்டிற்கு போகலாமா என்று கேட்டாள். நான் தயங்கினேன். ஏனென்றால் என் அறை மிக சிறியதாக இருந்தது. ஒரு ஒற்றை அறை, சாதாரணமானது, மிகவும் நல்ல நிலையில் இல்லை. ஆனால் அவள் பிடிவாதம் பிடித்ததால் நான் சம்மதிக்க வேண்டியிருந்தது. நாங்கள் இருவரும் என் அறையை நோக்கி சென்றோம். அவள் அறையை பார்த்து சிரித்துக்கொண்டே, நீ இங்கே தனியாக இருக்கிறாயா என்று கேட்டாள். நான், ஆம், நான் ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவன். என் நிலைமை நன்றாக இல்லை. ஆனால் என் உழைப்பால் நான் கற்று வருகிறேன் என்றேன். இதை கேட்டதும் அவள் சில நொடிகள் அமைதியாக இருந்தாள். பிறகு, உன்னிடம் நிறைய தைரியம் இருக்கிறது என்றாள். பிறகு அவள் புன்னகைத்தாள். நாங்கள் இருவரும் அறைக்குள் சென்றோம். சுவரில் தொங்கிக் கொண்டிருந்த என் ஓவியங்களை அவளிடம் காட்டினேன். அவளுக்கு அவை மிகவும் பிடித்திருந்தன. அப்போது அவள் பார்வை மேஜையில் வைக்கப்பட்டிருந்த ஒரு ஓவியத்தின் மீது சென்றது. அவள் அதை பார்க்க ஆரம்பித்தாள். அப்போதுதான் எனக்கு ஞாபகம் வந்தது, அது அவளது ஓவியம்தான். நான் அவசரமாக அதை எடுத்து பின்னால் மறைக்க ஆரம்பித்தேன். ஆனால் அவள் அதை பார்த்து விட்டாள். அவள் சிரித்துக்கொண்டே, என்ன மறைக்கிறாய் என்று கேட்டாள். நான் ஒன்றுமில்லை என்றேன். அவள் முன்னால் வந்தாள். என் கையை பிடித்து காட்டு என்றாள். கடைசியில் நான் அந்த ஓவியத்தை காட்ட வேண்டியதாயிற்று. அவள் அதை பார்த்தபோது அவள் கண்களில் கண்ணீர் வந்தது. அவள், ஏன் என் படத்தை வரைந்தாய் என்று கேட்டாள். நான், சும்மாதான், நீ மிகவும் அழகாக இருக்கிறாய், அதனால் உன் ஒரு ஓவியத்தை வரையலாம் என்று நினைத்தேன் என்றேன். அவள் சிரித்துவிட்டு, இந்த ஓவியம் எனக்கு வேண்டும் என்றாள். நான் சிறிது தயங்கினேன். ஆனால் பிறகு சிரித்துக்கொண்டே சரி என்றேன். பிறகு அவள் ஆச்சரியத்துடன், ஆனால் உன்னிடம் மொபைல் இல்லையே, அப்படியென்றால் நீ என் ஓவியத்தை எப்படி வரைந்தாய் என்று கேட்டாள். நான் சிரித்துக்கொண்டே என் கண்களால் என்றேன். இதை கேட்டு அவள் அமைதியானாள். சூழ்நிலையை இலகுவாக்க நான், சரி வாருங்கள், டீ போடலாம் என்றேன். நாங்கள் சிறிய கேஸ் அடுப்பை பற்ற வைத்தோம். டீ போட்டு ஒன்றாக அமர்ந்து குடித்தோம். பிறகு நான் அவளிடம் மக்களின் முகங்களை எப்படி வரைய வேண்டும், கண்களின் அமைப்பை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், இவை அனைத்தையும் சொல்லிக் கொடுத்தேன். என் ஓவியம் வரைய சொல்லிக் கொடுக்கும் பாணி அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. சிறிது நேரம் வரைந்த பிறகு நாங்கள் வெளியே வந்து சாலை ஓரத்தில் வடை பஜ்ஜி சாப்பிட்டோம். அவளுடன் செலவிட்ட ஒவ்வொரு நொடியும் மிகவும் சிறப்பானது. இப்போது எங்கள் நட்பு ஆழமாகி உறவு இன்னும் சற்று முன்னேற ஆரம்பித்தது. நான் அவளது ஓவியத்தை வரைந்தது முதல் அவள் என்னை பார்க்கும் விதமும் மாறிவிட்டது. இப்போது என் கல்லூரியின் இறுதி ஆண்டு தேர்வுகள் முடிந்துவிட்டன.
அடுத்து என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் இப்போது சென்னையை விட்டு செல்ல எனக்கு மனம் இல்லை. நான் அவளுக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்தேன். இப்போது அவளும் மிக நன்றாக ஓவியம் வரைய ஆரம்பித்தாள். அவள் வேலை செய்கிறாள் என்று என்னிடம் ஒருபோதும் சொன்னதில்லை. ஒரு நாள் திடீரென்று பேச்சின் நடுவில் நான் அலுவலகம் போக வேண்டும் என்றாள். நான் அலுவலகமா என்று கேட்டேன். அதற்கு அவள், ஆம், நான் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறேன். என் சம்பளமும் நன்றாக இருக்கிறது என்றாள். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் நான் பெருமையாகவும் உணர்ந்தேன். என் படிப்பும் முடிந்துவிட்டது. இப்போது எனக்கும் சென்னையில் ஒரு கம்பெனியில் வேலை கிடைத்தது. அந்த கம்பெனியில் நான் கார்ட்டூன் வரைய வேண்டியிருந்தது. என் வரைதல் நன்றாக இருந்ததால் எனக்கு நல்ல சம்பளம் கிடைக்க ஆரம்பித்தது. இதனால் நான் மிகவும் மகிழ்ச்சியடைந்தேன். இந்த செய்தியை நான் ஜென்சியிடம் சொன்னபோது அவளும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். ஒரு நாள் அவள் என்னை தன் வீட்டிற்கு அழைத்தாள். அவள் சொன்ன முகவரிக்கு சென்று நான் கதவை தட்டினேன். அவள் கதவை திறந்தாள். நான் உள்ளே சென்றேன். அவள் மிகவும் அன்புடன் என்னை வரவேற்றாள். தண்ணீர், டீ கொடுத்தாள். நாங்கள் இருவரும் பேச ஆரம்பித்தோம். அவள் வீட்டிற்குள் சென்றபோது எனக்கு சற்று வித்தியாசமாக உணர்ந்தேன். ஏனென்றால் அவள் மிகவும் பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவள். நான் சிரித்துக்கொண்டே, நீ மிகவும் பணக்காரி என்றேன். அவள் மெதுவாக சிரித்துவிட்டு, அப்படி ஒன்றுமில்லை. கடினமாக உழைக்கும் எந்த மனிதனும் பணக்காரனாக முடியும். நீ மிகவும் உழைப்பாளி பிரகாஷ். ஒரு நாள் நீயும் மிகவும் பணக்காரனாக வருவாய் என்றாள். பேச்சின் நடுவில் அவள் எனக்கு வீட்டை முழுவதும் சுற்றி காட்டினாள். வீடு மிகவும் அழகாக இருந்தது. ஒவ்வொரு பொருளும் நேர்த்தியாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. எல்லாம் அவ்வளவு அழகாக இருந்தன. நான் பார்த்து கொண்டே இருந்தேன். வீட்டை பார்த்த பிறகு நாங்கள் இருவரும் ஹாலில் சென்று அமர்ந்து நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். சிறிது நேரம் கழித்து நான் நான் இப்போது கிளம்ப வேண்டும், நேரமாகிவிட்டது என்றேன். நான் எழுந்து செல்ல இருந்தபோது அவள் திடீரென்று என் கையை பிடித்தாள். அவள் என் கண்களை ஆழமாக பார்த்து, பிரகாஷ், நீ வரைந்த என் ஓவியத்தின் அர்த்தம் இப்போது புரிந்தது. உனக்கு என் மேல் காதல் இருக்கிறதா இல்லையா என்று கேட்டாள். நான் எதுவும் பேசவில்லை. அந்த கணம் மிகவும் உண்மையானது. ஏனென்றால் எங்கள் இதயங்களில் உண்மையான காதல் இருந்தது. நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் ஆழமாக காதலிக்க ஆரம்பித்திருந்தோம். நான் பொறுமையுடன், ஜென்சி, நமக்கு இடையே பெரிய வேறுபாடு இருக்கிறது. நீ மிகவும் பணக்காரி. நான் கிராமத்திலிருந்து வந்தவன். என் நிலைமை சாதாரணமானது. நீ யோசித்துக்கொள் என்றேன். அவள் எனக்கு வேறு எதுவும் புரியவில்லை. எனக்கு உன் மீது உண்மையான காதல் இருக்கிறது. நான் உன்னுடன் எந்த சூழ்நிலையிலும் இருக்கலாம் என்றேன். நாங்கள் இருவரும் எங்கள் காதலை வெளிப்படுத்தினோம். சிறிது நேரம் கழித்து நான் செல்ல வேண்டியிருந்தது. நான் வீட்டிற்கு திரும்ப ஆரம்பித்தேன். அப்போது அவளது பெற்றோர்கள் வீட்டிற்கு வந்தனர். அவர்கள் எங்களை ஒன்றாக பார்த்தனர். நான் எதுவும் பேசாமல் அங்கிருந்து வெளியேறினேன். பின்னர் ஜென்சியின் பெற்றோர்கள் அவளிடம், இங்கே என்ன நடக்கிறது, யார் அவன் என்று கேட்டார்கள். அவள் அவர்களுக்கு எல்லா உண்மையையும் அப்படியே சொன்னாள். அவளது பெற்றோர்கள் படித்தவர்கள் மற்றும் புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். சில நாட்களுக்கு பிறகு அவர்கள் என்னை அழைத்தார்கள். நான் அவர்களை சந்தித்தேன். அவர்கள் என் படிப்பு, வேலை மற்றும் குடும்பத்தை பற்றி கேட்டார்கள்.
நான் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன் என்றும் நல்ல சம்பளம் சம்பாதிக்கிறேன் என்றும் நேர்மையாக சொன்னேன். அவர்கள் சிறிது நேரம் யோசித்துவிட்டு, நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் உண்மையாக காதலித்தால் எங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை என்றார்கள். ஜென்சி அங்கேயே நின்று கொண்டிருந்தாள். அவள் கண்களில் ஆனந்த கண்ணீர் இருந்தது. அவள் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தாள். என் பெற்றோர்களும் எங்கள் திருமணத்திற்கு சம்மதம் சொன்னார்கள். சில மாதங்களுக்கு பிறகு எங்கள் திருமணம் மிகவும் ஆடம்பரமாக நடந்தது. அவளது அப்பா எல்லா ஏற்பாடுகளையும் செய்தார். திருமண சூழல் மிகவும் அழகாக இருந்தது. இப்போது நாங்கள் இருவரும் அவரவர் வேலையை செய்கிறோம். மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஒருவருக்கொருவர் வாழ்க்கையை கழித்து வருகிறோம். எங்களுக்கு எப்போது நேரம் கிடைக்கிறதோ அப்போது நாங்கள் முதலில் சந்தித்த இடத்திற்கு சென்று ஒன்றாக அமர்ந்து ஓவியங்கள் வரைகிறோம் மற்றும் பழைய நினைவுகளில் மூழ்கி விடுகிறோம். நண்பர்களே, இந்த காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.